thalapathivijay பயிலகத்தை thalapathivijay பள்ளியாக மாற்ற மாணவியின் வேண்டுகோள். தமிழக வெற்றிக் கழக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் thalapathivijay பயிலகத்தால் பயனடைந்த மாணவியின் நெகிழ்ச்சியான பேச்சு. நாங்க ரெண்டு பொண்ணுங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா கட்டிட வேலை பாக்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்க, நீ எதுக்கு ஸ்கூலுக்கு போற, பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு, வேலைக்கு போய் அம்மாவுக்கு உதவலாம் இல்லைன்னு சொன்னாங்க. நானும் அவங்க பேச்ச கேட்டு வேலைக்கு போனேன். ஆனா thalapathivijay payulagam உனக்கான இடம் இது இல்ல, உனக்கான இடம் வேறேன்னு சொல்லி எனக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஃப்ரீயா டியூஷன் சொல்லி கொடுத்து இப்போ இந்த இடத்துல என்னை நிக்க வச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட நந்தினி அக்காவுக்கு vijay அண்ணா வைர நெக்லஸ் கொடுத்தாரு. அந்த வைரமே நீங்க தான் அண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க முதல்வராகி thalapathivijay பயிலகத்தை thalapathivijay பள்ளியாக மாற்றி என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லா மாணவர்களுக்கும் உதவணும் அண்ணா என்று அந்த மாணவி தளபதி விஜய்க்கு வேண்டுகோள் வைத்துள்ளார்.